வணக்கம். நாலாயிரம் தட்டச்சு பள்ளிகளை மூடுவதற்கு காரணமாக உள்ள தமிழ்நாடு அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி தட்டச்சு பள்ளி உரிமையாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சார்பில் தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து தேர்வுகளை நடத்தி வருகிறது. இதில் தமிழகம் முழுவதும் உள்ள ஐயாயிரம் தட்டச்சு பள்ளிகளில் நான்கு லட்சம் மாணவ மாணவிகள் தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து தேர்விற்கு தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிட்ட நூ நூற்றி எண்பத்தி ஏழு அரசாணையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகள் நடைபெறும் தட்டச்சு தேர்வுகள் தட்டச்சு இயந்திரங்கள் மூலம் நடைபெறும் எனவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் கணினி பயன்பாட்டில் மட்டுமே தட்டச்சு தேர்வு நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாணை அரசு அங்கீகாரம் பெற்று செயல்படும் ஐயாயிரம் தட்டச்சு பள்ளிகளில் அதில் பணியாற்றும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அனைவரையும் பாதிக்கும் வகையில் உள்ளது. எனவே தட்டச்சு தேர்வுகளை தட்டச்சு இயந்திரங்கள் மூலம் மட்டுமே நடத்திடவும், தற்போதில் உள்ள நடைமுறையில் தட்டச்சு தேர்வுகள் நடத்திட தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு எங்களது கோரிக்கையை கொண்டு செல்லும் வகையில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தமிழ்நாடு வணிகவியல் பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக, அதாவது டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் அசோசியேஷன் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை மனு அஹ், மு- முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு கொடுத்திருக்கின்றோம். அதில் வந்து நூறு ஆண்டு காலமாக இந்த டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் அசோசியேஷன் செயல்பட்டு வந்து கொண்டிருந்தது. தற்பொழுது வந்து அந்த டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் மூலியமாக பயிற்சி மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதை எடுத்துவிட்டு கணினி மூலியமாக மட்டுமே பயிற்சி அளித்து அரசு தேர்வுக்கு அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று இந்த இன்னும் இரண்டு மூன்று ப தேர்வு மட்டுமே அரசு தேர்வு டைப்ரைட்டிங் மூலம் இன்ஸ்டியூட் மூ மிஷின் மூலியமாக நடைபெறும், அப்புறம் கணினி மூலியமாக நடைபெறும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. நாங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டு அரிய தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு அஞ்சு லட்சம் குடும்பங்கள் இதனால் நாங்கள் வந்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டு மூலியமாக தேர்வு நடத்துவதை எடுத்துவிட்டால் இந்த ஐ ஐந்து லட்சம் குடும்பங்களும் பாதிக்கப்படும். ஆகவே அஹ், அரசாங்கமானது இதை நாங்கள் சொல்வதை செவிமடுத்து ஏற்று அஹ், அந்த அஹ், ஜீவோவை ரத்து செய்து அஹ், அஹ், இனி வந்து தொடர்ந்து டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இயங்க வேண்டும். டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் மூலியமாக, அதாவது தட்டச்சு பொறி மூலியமாகவே டைப்ரைட்டிங் அரசு தேர்வு நடத்த வேண்டும் என்று இந்த கோரிக்கை மனுவை சீஃப் மினிஸ்டருடைய த அதாவது முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்துவிட்டு வந்திருக்கின்றோம். நன்றி.
டைப்ரைட்டிங் இல்லாம கம்ப்யூட்டர் மூலியமா பயிற்சி கொடுக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
டை- அதாவது டைப்ரைட்டிங் மூலியமாக கொடுக்கலன்னு வச்சுங்க, அதனால் அப்புறம் எங்களுக்கு தொழில் பாதிக்கப்படுது இல்லை. நாங்கள்
ஐயாயிரம் இன்ஸ்டியூட்டு, ஒரு அஞ்சு லட்சம் மிஷின் இருக்கு.
மிச்சம்
அந்த அஞ்சு லட்சம் மிஷினும் தூக்கி தான் போடணும்.
மிஷின் எல்லாம் அப்புறம் வந்து நாங்கள் வந்து குப்பையில் தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை எங்களுடைய. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாய் இழப்பு ஏற்படும். அது இல்லாமல் நாங்கள் வாழ்வாதாரம், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நாங்கள் வேறு என்ன செய்வோம்?
சார், மெயினாக டிஎன்பிஎஸ்சி டைப்ரைட்டிங் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் குரூப் ஃபோரில் தமிழ்நாடு
ஆ.
சார் சார் உங்கள் நேமு
கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குறாங்க.
நான் செல்வராஜ், நான் வந்து திருச்சி மாவட்ட உதவி தலைவராக இருக்கேன், இந்த தமிழ்நாடு காமர்ஸ் இன்ஸ்டியூட் அசோசியேஷன்.
சரி, ஓகே.